இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
சிகரத்தை நோக்கி நிகழ்ச்சியில் வறியவர்களின் வறுமை போக்க தங்கள் தொண்டு நிறுவனம் வழி மேற்கொண்டு வரும் சமூக பணிகள் குறித்து பேசுகிறார் ஈரோடு மக்கள் இவகேந்திரா நிறுவனர் நரேஷ் குமார் அவர்கள்.
isai murasu F M இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய சிகரத்தை நோக்கி நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது ஈரோடு மாவட்டம் ஈரோடு நகரை தலைமையிடமாக கொண்டு ஈரோடு மற்றும் அதனுடைய சுற்றுப்பகுதிகளில் சமூக சேவை அமைப்புகளை மிக அற்புதமாக நிறுவி மக்கள் பணியாற்றி வரக்கூடிய ஈரோடு மக்கள் இவக்கேந்திராவினுடைய நிறுவனர் திரு நரேஷ்குமார் அவர்களை இன்றைய சிகரத்தை நோக்கி நிகழ்ச்சியில் சந்திப்பதற்காக நாம் இணைந்திருக்கிறோம். இப்போது நம் அனைவர் சார்பிலும் திரு நரேஷ்குமார் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆஹ் உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த மக்கள் பணி, ஆஹ் குறிப்பாக ஆஹ் ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவது என்பது மிக முக்கியமான ஒரு ஆஹ் சேவை.
உண்மை சார்.
சீன பழமொழி ஒன்று, நீ பசித்தவனுக்கு மீனை கொடுக்காதே, மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்று சொல்லும். சோ எல்லோரும் ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு உணவு வழங்குகிறோம் என்பதுதான் அவர்கள் செய்கிற சமூக சேவையினுடைய பிரதானமாக இருக்கிறது. நீங்கள் ஏழைகளுக்கு உணவு வழங்கினாலும் கூட அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
கண்டிப்பா சார்.
மனப்பூர்வமான பாராட்டுகள் சார்.
நன்றி நன்றி சார்.
தொடர்ந்து அந்த மக்கள் இவக்கேந்திரா குறித்து நாம் விரிவாக பேசுவோம். அதற்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகத்தை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க. உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய கல்வி, உங்களுடைய குடும்பம், இது குறித்த ஒரு அறிமுகத்தை.
வணக்கம். இசைமுரசு எனக்கு வழங்கியதற்கான என்னோட தாழ்மையான நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
என்னுடைய பெயர் நரேஷ்குமார். என்னுடைய சொந்த மாவட்டம் சேலம்.
ம்.
அப்பா தவறிவிட்டார். அம்மா, தங்கச்சி, இரண்டு குழந்தைகள்.
ம்.
நான் வந்து படித்தது எல்லாமே சேலம் மாவட்டம் தான்.
ம்.
எம்பிஏ.
சரி.
நான் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு ஆண்டு தான் என்னுடைய சமூக சேவையை ஆரம்பித்தேன்.
ம்.
நேரு யுவ கேந்திரா என்ற மத்திய அரசு நிறுவனம் இருக்கிறது.
ம்.
நிறைய ப பல இந்தியா முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள்.
ஆமா.
அவர்களோடு இணைந்து அங்கிருந்த என்னோட சமூக சேவை அமைப்பை நான் தொடங்கினேன். அதற்கு முன்பாக லட்சிய குடும்பம் ஒரு அமைப்பு இருந்தது தொண்ணூத்தி ஏழில்.
ம். ம்.
அதாவது அச்சமயம் நான் பத்தாம் வகுப்பு படித்து வந்தேன்.
ம்ஹும்.
என்னை நான் மக்களுக்காக அர்ப்பணித்து நான் தினமும் என்னுடைய வலதுபுற பாக்கெட்டின் மேலே மது ஒழிப்போம் மக்களை காப்போம் என வாசம் உள்ள பேட்சை நான் அணிந்துதான் செல்வேன் எப்பொழுதுமே.
ம். ஓ. சிறப்பு சிறப்பு. ஆ. அதாவது பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே அந்த மாதிரி விழிப்புணர்வு வாசகம்.
கல்லூரி காலம் முடிந்து வரைக்கும். ஆமாம்,
ம். சரி.
அப்பொழுது பள்ளி பருவத்திலேயே என்னிடம் வந்து அந்த உரிமையாளர்
ம்.
கற்பூரம் மீது சத்தியம் வாங்கி கொண்டார்.
ம்ஹும்.
உன்னோட எதிர்காலத்திலும் சரி, உன்னை சார்ந்தவர்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர்களை நீ மதுவுக்கும் எந்த ஒருவருக்கும் கெட்ட பழக்கம் கொண்டு போகக்கூடாது, அவர்களை நீ நல்வழிப்படுத்த வேண்டும், நீ சரியாக இரு.
ம்.
அதற்காக நான் மாறவில்லை. என்னோட என்னோட எதற்காக நான் என்னை மாற்றிக்கொண்டு அந்த பதாகையை நான் கல்லூரி பருவம் அதற்கப்புறம் நான் என்னுடைய பருவம் முழுவதும் நான் அதை அணிந்து வந்தேன்.
ம். ம்ஹும். ம்.
தற்சமயம் வரை நான் அதை பயன்படுத்தி வருகிறேன்.
சிறப்பு சிறப்பு. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஆஹ், பணி. ஏன்னா ஆஹ், பள்ளிக்கூட பருவத்துல, அதுவும் தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்துல அரசாங்கமே போதுமான அளவுக்கு மது ஒழிப்பு விழ- விழிப்புணர்வு ஏற்படுத்தலைன்னு நினைக்கிறேன். ஆஹ், போதுமான அளவுக்கு கிராமங்கள்ல சாமானிய மனிதர்கள்ட்ட கொண்டு போய் இப்போது செய்வதை போன்று விழிப்புணர்வு செய்வதற்கு தொண்டு அமைப்புகள் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
அரசாங்கமே இன்னைக்கு நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்கிறது வேற விஷயம்.
கண்டிப்பா சார்.
இருந்தாலுமே ஆஹ் இது முக்கியமான பணி. ஏன்னா ஆஹ் நீங்க சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்துல உழைக்கிற வர்க்கம் அன்றைக்கு தனியாரிடம் மதுக்கடைகள் இருந்தது இல்லையா? இரவு ஆஹ் பல இரவு பகலாக உழைக்கிற பணத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டு அந்த மதுபான நிறுவனங்கள்ட பணத்தை கொடுத்துட்டு குடும்பத்தை பட்டினி போடக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் இருந்தது.
உண்மை உண்மை சார், உண்மைங்க
மிகப்பெரிய அளவிலான ஆஹ் ப- பசிப்பட்டினி இறப்புகள் கூட இந்த மதுவால ஏற்பட்ட ஒரு காலம் அது. ஸோ அன்னைக்கே வந்து நீங்க இந்த ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தக்கூடிய விதமாக, அதுவும் கல்லூரி படிக்கிற காலத்துல எல்லாம் அந்த இளம் வயதில் கூட இளமையை பொருட்படுத்தாமல் நீங்கள் அதை செய்யணும்னு நினைச்சது உண்மையிலேயே ஆஹ் பாராட்டுக்குரிய விஷயம்.
உண்மை உண்மை சார்,
ஏன்னா ப- அந்த குறித்த காலத்துல பசங்க எவ்வளவு ஆஹ் ஹைடெக்கா ட்ரெஸ் பண்ண முடியும், எவ்வளவு பேஷனா ட்ரெஸ் பண்ண முடியும், ஆஹ் மத்தவங்களுக்கு வந்து இம்பாக்ட் பண்ற மாதிரி எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ண முடியுங்கிறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த காலகட்டத்திலேயே வந்து நம்ம பேட்ஜ்ல மது ஒழிப்பு அப்படி விவகா பிரச்சாரங்களை செய்யறது அப்படிங்கிறது யாரும் அந்த பருவத்துல செய்யாத ஒரு பணி.
உண்மை சார்.
ஆஹ் அதற்காக எங்களுடைய பாராட்டுக்கள். இப்ப இது மாதிரியான ஒரு எண்ணம் ஆஹ் உங்களை போன்று ஊர்ல மாவட்டத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான பத்தாம் வகுப்பு மாணவர்கள் இருக்கிற போது அந்த பருவத்திலேயே மது ஒழிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும், ஆஹ் மது சார்ந்து அல்லது தீய பழக்க வழக்கங்கள் சார்ந்து ஆஹ் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய புறையோடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற ஆஹ் இந்த பணிக்கு பின்னால் முதல் தூண்டுதல் என்ன சார்?
நன்றி நன்றி சார்.
இதுதான் நேரடியாகவே மது சார்ந்த ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு தான் ஈடுபட்டீங்களா, இல்ல இந்த பணிக்கு வர்றதுக்குன்னு ஏதாவது காரணங்கள்?
இந்த பணிக்கு வர்றதற்கான காரணங்கள் எதுவும் கிடையாது.
ம்.
நான் பள்ளியின் பருவத்திலே எனது ஆசிரியர் மூலமாக எனக்கு இவர் அவர் உரிமையாளர் பெயர் வந்து Franklin Azad Gandhi sir, Balakrishna doctor அவர்.
ஓ.
அவர் மூலியமா எனக்கு சிந்தனைகள் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் மக்களுக்கு சேவை செய்யணும்.
ம். ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா பழைய பஸ் நிலையம் அருகில் வந்து காந்தி சிலை இருக்கு.
ஆ.
அங்கதான் டெய்லி நாங்க இருநூத்தி அறுபது நாள் மௌன விரதம் இருப்போம். காலைல ஒரு ஒரு மணி நேரம் நிற்போம். நம்ம குடிக்காதீங்கன்னு சொல்லி பதாகைகளை மாட்டிக்கிட்டு ஒரு மணி நேரம் நிற்போம் நாங்க.
ஓ. ஆ. ஓகே. எத்தனை மாணவர்களா இருக்கக்கூடியவங்க?
நானு, நிறுவனர், இன்னும் ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர், ஒரு மேடம் இருப்பாங்க.
ஆ. ஓ சரி, ஓகே. ஆ ஆ ஆ. ஓகே.
ஒரு இருநூத்தி ஐம்பது நாள் நாங்க நிற்போம் நாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலயே ஒயின் ஷாப் இருக்கும்.
ம்.
காலையில வந்துருவாங்க.
ம்.
வந்தோடனே நாங்க போய் நானு, என்னோட நிறுவனர், என்னோட ஐயா எல்லாரும் போய் எல்லா காலையும் விழுந்து கேட்போம், தயவுசெய்து குடிக்காதீங்க, வேண்டாம், உங்களோட குடும்ப சில பாதிக்க இல்லாம உங்களோட எதிர்கால கல்வி உங்களோட குழந்தைங்களுக்கு சரியான நேரத்துல போய் சேராது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நாங்க கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க எங்களை வந்து தனிமை முறையில வந்து பார்த்து பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி என்னோட பள்ளி பருவத்திலையும் சரி, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நான் ஒரு சில முயற்சிகள் எடுத்து எங்களோட நிறுவனங்கள் மூலியமாக பேசி பள்ளி பருவத்துல ஒரு எனக்கு தெரிந்து ஒரு நாற்பது குடும்பங்களை நான் அன்றாட வாழ்க்கையில் சரி பண்ணியிருக்கிறேன்.
ம். ஓ,
நாற்பது குடும்பங்களை என்னோட கல்லூரி காலத்தில்.
அருமை அருமை அருமை. ஆ. பெரிய விஷயம் சார். ஒரு குடும்பத்துல ஒருத்தரை வந்து மது அடிமையில இருந்து மீட்பது, மது போதை விரும்பத்த விருப்பத்திலிருந்து அவர்களை மீட்கிறதுங்கிறதே ஒரு இமாலய சாதனை.
கண்டிப்பா சார்.
நாற்பது குடும்பங்கள் வந்து இன்றைக்கு மீட்கப்பட்டு அவர்கள் நல்லா வாழ்றாங்கன்னா அதனுடைய ஆஹ், அத்தனை நன்மையும் உங்களை வந்து சேரும்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் சார். இப்ப வந்து இது மாதிரி ஒரு பணியில ஆரம்பத்துல ஈடுபடுறீங்க.
ஆமாங்க
ஆஹ், அதுக்கு அடுத்த கட்டமா இது எப்ப வந்து இப்ப நீங்க எம்பிஏ அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் டிகிரி, அதுவும் ஒரு வேல்யூபிள் டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்க. ஆஹ் முடிச்சிட்டு
சார். பிஏ பிஏ சோசியாலஜி முடித்தேன்.
ஓகே.
டிப்ளமோ படித்தேன்.
ம்.
டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பிஏ பண்ணேன்.
சரி.
அப்புறம் எம்பிஏ பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னோட தந்தையார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்னஸ் கேபிள் அந்த துறையில் இருந்தார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாத அவர் இறந்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த தொழிலை நான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் அது நமக்கு ஒரு சில சூழ்நிலை காரணமாக அதை நான் குவிட் பண்ணிட்டு அடுத்த இதுக்கு நான் என்னோட வேலைக்காக நான் செல்றேன்.
ம்.
நான் நான் செல்லும் போது க வங்கி சார்ந்த பணிகளை நான் என்ன நான் முழு நேரமாக நான் செலுத்துறேன். நான் வங்கின்னு சம்பந்தப்பட்ட வேலைகளை நான் செல்லும்போது அப்போதான் நான் வந்து ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும், நம்ம சமூக சேவை நிறுவனம் ஆரம்பிக்கணும், மக்களுக்கு வந்து நம்ம ஒரு பேனர்ல நம்ம மக்களை கொண்டு போய் சேர்க்கணும், பொதுவான விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கணும், நன்கு ஆர்கனைசேஷனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நிறுவனங்களை அமைச்சு நம்ம மக்களுக்கு செய்யணும்.
ம். ம். ம்.
இதுல வந்து மெயின் வந்து நமக்கு என்னன்னா இன்னைக்கு இன்றியமையாதது வந்து பொருள், உடை.
ஆமா.
பணங்கிறது அப்புறம், பொருள் உடை மட்டும்தான் நமக்கு தேவை.
ம்.
இந்த ரெண்டு நம்ம கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும். அது வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கு.
ம்.
அதாவது இன்னைக்கு சாலையோல இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போறாங்க வராங்க, மண்டபத்துக்கு வேலைக்கு போறாங்க, அந்த அவங்களெல்லாம் நாங்க விட்டுடுவோம்.
ம். ம்.
யாருக்கு உணவு சரியா போகல, யாரால வாழ்வாதாரம் இல்லை, தேடி நாங்க கொடுப்போம்.
ம்.
தேடி போய் தான் அது நானே தான் கொடுப்பேன்.
ஓகே.
ஓகே.
யாரையும் யார் மூலியமா கொண்டு போய் நானே கொண்டு போய் கொடுத்தேன்
எவ்வளவு பேர் வரைக்கும் அந்த மாதிரி இப்ப இப்ப பண்ணிக்கிட்டு கணக்கு கிடையாது.
சார். இதுவே கணக்கே கிடையாது சார். இது கடந்த இருபத்தி ரெண்டு வருடமா நாங்க உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே, செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஓகே.
இருபத்தி ரெண்டு வருடம் உணவு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு பேர், அதிகபட்சம் நூறு பேர்.
ஓ, சரி சரி, ஓகே.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு பேர் கொடுத்துருவோம்.
சரிங்க சார். இப்ப இந்த ஆஹ், சாலையோர ஆதரவற்றவர்களுக்கு வறியவர்களுக்கு உணவு வழங்குதல் அப்படிங்கிறது இப்ப நிறைய அமைப்புகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா சார்.
ஆனா எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அந்த டவுன் லிமிட்டுக்குள்ளால, ஆஹ், குறிப்பா அந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி இருக்கிற பகுதி, ரயில்வே ஸ்டேஷன் சுத்தி இருக்கிற பகுதி, அப்புறம் வந்து எங்க மக்கள் நடமாட்ட பகுதி அதிகமா இருக்கோ அங்க இந்த பாதையோரமா உட்கார்ந்து இருக்கிறவங்க, பஸ் ஸ்டாப்புகள்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க, இப்படி தேடி கொடுக்குறாங்க.
ஆமா சார். சார்
ஆஹ் ஆனா இதே மாதிரி ஊர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவு பரப்பளவுல இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
இன்னும் சொல்ல போனா ஆஹ் உண்மையான ஒரு பசியோட இருக்கக்கூடிய நிறைய பேரு ஒரு நேரம் பசிக்குதுன்னு வெளியில போய் ஒருத்தர்ட்ட கையேந்துறதுக்கு வந்து மனம் இல்லாமல் பட்டினியா இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
சோ இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நிறைய இருக்கும்போது அஹ் கிட்டத்தட்ட எல்லா அமைப்புகளுமே வந்து இந்த குறிப்பிட்ட மக்களையே தேடி தேடி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா சார்.
அது இன்னும் சமீப காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய டவுன் லிமிட்ல இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாப்ல பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க அந்த சாப்பாடை வாங்கி அங்கேயே போட்டு போகக்கூடிய காட்சிகள் எல்லாம் நாம இப்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
கண்டிப்பா சார்.
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த லிமிட்டை தாண்டி உண்மையிலேயே அஹ், வறுமையின் பிடியில ஒரு நேரம் பசி, ஏன்னா ஒரு பசியில ஒருவர் இற- இறந்து போகிறார் என்று சொன்னால் அது உண்மையிலேயே தேசத்திற்கான அவமானம்.
கண்டிப்பா
ஆஹ் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு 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 புவர் பீப்புள் லிஸ்ட் அவுட் அப்படிங்கிறதுக்கு ஏதேனும் சேகர வாய்ப்புகள் இருக்குதா? அஹ் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் கிடைச்சவங்களுக்கே கிடைக்கிறத தவிர்த்துக்கிட்டு உண்மையிலேயே பசியானவர்கள் வேற எங்க வாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாவது?
பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார். இதுல வந்து நீங்க குறிப்பிட்டீங்க போர் பீப்புள்னு. இதுல யாரும் நிறைய பேர் போர் பீப்புள் கிடையாது சார்.
ம்.
சாலையோரம் இருக்கவங்க எல்லாருமே, அவங்களோட குழந்தைகள் எல்லாருமே அரசு பணியில இருக்கிறாங்க, தனியார் வங்கியில் இருக்காங்க.
ம். ம். நிச்சயமா நிச்சயமா நிறைய பேர் இருக்காங்க. ம். கைவிடப்பட்டவர்கள் அவங்க எல்லாம்.
கைவிடப்பட்டவர்கள் தெரிஞ்சே அமுச்சு விட்டுருவாங்க வெளியே, நீ போ அப்படின்ட்டு.
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உங்களுக்கான இப்ப அடுத்த ஸ்டெப் வந்து என்னன்னா, இவங்களை நாங்க ஒரு குழு மாதிரி அமைக்கிறோம். இதுல யார் ஆர்வமா இருக்காங்க, எந்த தொழில் செய்ய விருப்பம் இருக்காங்க, அவங்களுக்கு குழு மாதிரி அமைச்சு அவங்களுக்கு ஒரு சுய தொழில் கொடுக்க போறோம்.
ம். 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 ஆ.
சுய தொழில் கொடுத்து அவங்க இனிமேல் யாசகம் வாங்கக்கூடாது, அவங்களே உழைக்கணும்.
சரி. ஆ.
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மூலாதாரமா நம்ம நிறுவனத்துல இருந்து நம்மளால முடிந்த ஒரு நிதி உதவி பண்ணி அவங்களுக்கு ஒரு மூலாதாரம் கொடுத்து ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கணும் தான் எங்க நிறுவனத்தோட வெற்றி வெற்றி திட்டம் வெற்றி திட்டம்.
ஓகே. ம். ம். முதல் திட்ட- திட்டமாக இருக்கிறது. சரி சரி சரி. Okay okay okay. Sir, இப்ப இந்த உணவு கொடுக்குற ப்ராஜெக்ட் வந்து இப்போ நாம் ஏற்கனவே நீங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
அதுவும் இப்ப கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு இந்த முயற்சி நிறைய நடந்துகிட்டு இருக்கு இப்ப குறிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆஹ் இது அல்லாம குறிப்பா இந்த மக்கள் இவக்கேந்திராவினுடைய இன்னொரு தலையாய பணியாக நான் பார்ப்பது, நான் ஏற்கனவே அறிமுகத்தில் சொன்னது மாதிரி, ஆஹ் வறுமையிலும் கஷ்டங்களிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல நிரந்தர பொருளாதார வருமானம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய அதிகபட்ச தேடலாக.
அதிகபட்ச தேடல்.
ஆஹ் கையேந்தி நிற்கக்கூடியவர்கள் வேற வழி இல்லை, அவங்களுக்கு வேலை செய்ய முடியாது, உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள், அவங்களுடைய வாழ்வியல், இது மாதிரி சிக்கல்களோட கையேந்தக்கூடியவர்கள் இருக்கலாம். அவங்களை தேடி போய் உணவு கொடுக்குறோம், அவங்களுக்கு தேவையானது செய்யறோங்கிறது ஒரு முக்கியமான பணி. ஆனா உண்மையிலேயே குடும்பத்தினுடைய பொருளாதாரத்துல பெரிய சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு அந்த சிரமங்களை வெளியே சொல்றதுக்கு கூட தயாரா இல்லாத எத்தனையோ குடும்பங்கள்ல பட்டதாரிகள் வேலை இல்லாம இருக்காங்க, வேலை கிடைக்காம இருக்காங்க, சரியான வேலை கிடைக்காம இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க வேலை வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து பல வடிவங்கள்ல பல வகைகள்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு திட்டங்கள் வந்து இங்க வழங்கப்படுது, அதை எப்படி ஏற்படுத்துறீங்க, எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாங்க சார். சார், வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு தனியார் மையமா தனியார்லேயும் வேலை செய்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து நான் கவர்மெண்ட்ல டெம்பரரி போஸ்ட், இந்த பஞ்சாயத்து இந்த மாதிரி தான் நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்து நம்ம நம்ம நிறுவனத்துல வந்து கேட்கறவங்களுக்கு நம்ம அதை நம்ம வேலையை நம்ம பணியமர்த்தி கொடுக்குறோம்.
ஆமா. ம்.
நம்ம பணியமர்த்தி கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ எங்க வேலை இருக்கு அப்படிங்கிறத குறித்த ஒரு தேடலும் இங்க ஏற்கனவே எடுத்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அதுக்கும் ஒரு நம்ம வலைதளத்துல ஒரு குரூப் வச்சிருக்கோம், வாட்ஸ்அப்ல வச்சிருக்கோம்.
ம்.
அது மூலியமா போடும்போது நம்ம அதை எடுத்து யாருன்னு அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு என்ன மாதிரியான கல்வி இருக்கு, அவங்களுக்கு என்ன பொருத்தமான வே வேலைகள் வேணும் கேட்டு நம்ம கொடுப்போம் நம்ம வேலைகள்.
ம் ஓகே. ஸோ இப்போ வந்து ஈரோடு அல்லது சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது மாதிரியான நிறுவனங்கள்ல நீங்க இப்ப வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. அவங்க எப்படி வந்து உங்களை தொடர்பு கொள்றாங்க?
ஆமாங்க சார்.
இப்போ குறிப்பா இப்போ ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி ஏதேனும் உங்களுடைய அறக்கட்டளை பதிவு செய்யணுமா? எப்படி இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு உங்க உங்க கையில கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தகவல்களை அவங்க எப்படி பெற்றுக்கொள்வது?
நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பதாகைகள் வைக்கிறோம் ஈரோட்டில்.
ம். ம்.
ஒரு சின்ன சிம்பிள் நோட்டீஸு, இந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் இந்த மாதிரி கொடுத்து அது மூலமாக நாங்கள் தே தேடலை வந்து குறைக்கிறோம்.
சரி. ம்.
மக்க இளைஞர்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான ஒரு சுலபமான வழியை நம்ம கொடுக்குறோம்.
ஓ.
நம்ம
ஓகே. இப்ப என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் வந்து பெரும்பாலும் இந்த இளைஞர்களுக்கு ஆஹ், தேடி வருது சார்? என்ன மாதிரியான போஸ்டிங், என்ன மாதிரியான பொசிஷன்ல அவங்க வர்றாங்க?
வங்கி சார்ந்த துறையிலும்
ம்.
கார்மெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டம் முழுவதும் கார்மெண்ட்ஸ் தான்.
ஆமா. ஆமா, கார்மெண்ட்ஸ் இருக்கு.
கார்மெண்ட்ஸ், துணி சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லா டெய்லி டெய்லி சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலைகள் நாங்கள் வழங்கி வருகிறோம்.
ம். ம். ஓகே. ஓகே சார், இப்ப இந்த மாதிரியான ஆஹ், ஏற்கனவே செய்யப்பட செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பணிகள் ஒரு முக்கியமான திட்டமாக நிறைவேற்றப்பட்டு வந்தாலும், இப்ப நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, அதாவது நாங்களே நேரடியாக நிதி உதவிகளை வழங்கி அதன் வழியாக தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க சார்.
எப்படியான நிதி திட்டம் சார்? அவங்களுடைய என்ன எந்த கேட்டகரி சார்ந்த மக்களுக்கு அந்த உதவிகள் வழங்கப்படுது? அவங்கள்ட்ட நிதி உதவி பெறணும்னா அதுக்கு என்ன தகுதிகள் இருக்கு? என்னென்ன மாதிரி உதவிகள் செஞ்சுட்டு இருக்கு?
சார் நிதினா இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, அதை அவங்க டெவலப் பண்ணணும்.
ம் ம்
அதை நாங்கள் வந்து தனியார் வங்கியிலோ இல்லை அரசு வங்கியிலோ நாங்கள் பரிந்துரை செய்து அவங்களுக்கு கரெக்டான சரியான முறையில் நாம் அவங்களுக்கு லோன் பெற்றுக் கொடுப்போம்.
ம் ம் ஓகே, அதாவது வங்கியுடைய கடன்களை பெற்றுக் கொடுக்கும் இல்லையா?
வங்கியோட கடன் பெற்றுக் கொடுப்போம்.
ஆ
பிளஸ் நம்மளோட நிறுவனத்திலிருந்தும் நாங்கள் மகளிர் குழுக்கு லோன் கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஓகே, அதுக்கு என்ன கிரைட்டீரியா, என்ன லிமிடேஷன்ஸ் இருக்கு, என்ன தகுதிகள் இருக்கு?
நம்மளோட லிமிடேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குழுவுக்கு மூணு பேர் இருக்கணும்.
ஓகே.
மகளிர் குழு மூணு பேர்.
ஆ
அது வந்து நம்ம ஐஜிஎல் சொல்லுவோம், இன்கம் ஜென்ரேட் லோன்.
ஓ சரி. ஆ வந்து தொழில் செய்யறதுக்கான மூலப்பொருட்கள், மிஷினரிஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்றீங்களா, இல்ல உங்களுக்கு கடனா தொகையாவே கொடுத்துட்றீங்களா?
கடன் பணம் தொகையை கேட்டால் பணம் நாங்கள் வழங்குவோம். இல்லை எங்களுக்கு தொழில் தான் வேணும்னா நம்ம பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க மாதம் மாதம் அவங்களோட இஎம்ஐ வந்து அவங்க பே பண்ணிடலாம்.
ஓகே ஓகே சார், இப்ப நீங்க முதல் அறிமுகப்படுத்தும் போது நேரு யுவ கேந்திராவை குறிப்பிட்டு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த மத்திய அரசு நிறுவனத்திற்கும் இந்த அமைப்புக்கும் என்ன என்ன மாதிரியான பணிகள் இந்த யுவ கேந்திராவோடு இந்த மக்கள் யுவ கேந்திரா பணி இணைந்து?
சார் என்னோட முழு முழு சமூக சேவையும் நான் அங்குதான் நான் பயிற்சி பெற்றுக்கொண்டேன். இந்திய அரசு நேரு கேந்திரா, அங்கே எல்லா பயிற்சியும் நாங்கள் அங்கே தான் எடுத்துக்கிட்டேன்.
ஆமா. ம்
அங்கே கற்று வந்த பணியை நான் விடாமல் செய்து வருகிறேன்.
ஓ சரி.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராம பகுதியில் உள்ள இளைஞர் ஒன்று திரட்டி அவங்களுக்கு டெய்லரிங் இந்த மாதிரி சுயதொழில் பயிற்சிகள்லாம் கொடுப்பாங்க.
ம் சரி.
அதே மாதிரி நாமளும் பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம்.
அந்த பயிற்சியை நீங்க எங்க எடுத்துக்கிட்டீங்க சார்? இப்ப நீங்க சேலம் சொந்த மாவட்டம்னு சொன்னீங்க இல்லையா?
ஸோ எங்களுக்கு ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கிராமத்தில் கொடுத்தாங்க, திண்டுக்கல்.
ஓ, திண்டுக்கல் பல்கலைக்கழகத்துல.
ஆ ஆமாம் ஆமாம், அங்கே தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ஓ
ஒன் மந்த் ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஓகே. அதாவது இந்த சோசியல் ஒர்க், சமூக சேவை செய்யறதுக்கான பயிற்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பேர் என்எஸ்வின்னு சொல்லுவாங்க, நேஷனல் சர்வீஸ் வாலண்டர்.
ஆ ஓ சரி, ஓகே. ஆ
அங்கே ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பகுதியில் அந்த நம்ம எந்த பகுதியில் நம்ம பணியமர்த்துறாங்களோ அங்கே போய் நம்ம வேலை செய்வோம். இது நமக்கு ஒரு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆனோரியம் மாதிரி கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஓ சரி, ஒரு கௌரவிப்பு நமக்கு ஒரு மனித மக்கள் மனநிறைவோட நாம வந்து அந்த இடத்துல பணியாற்ற முன் வரோம்.
ஆமாம் சார், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க மாசத்துக்கு, ஆனோரியம் தௌசண்ட் ருபீஸ்.
ஓ சரி சரி, ஓகே.
இதை நம்ம பணியை இதுக்காக நான் செய்யல, நான் வந்து மக்களுக்கு செஞ்சு ஆகணும்,
ஆமா, செய்ய முடியாது, இருந்தாலும் நம்ம சமூக சேவைக்காக அவங்க ஒரு அங்கீகாரமாக அதை அதை கொடுக்குறாங்க.
அங்கீகாரம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, அங்க என்ன மாதிரியான பணிகள்லாம் செஞ்சீங்க? என்ன பயிற்சிகளுக்கு பிறகு என்ன பணிகள்லாம் செஞ்சீங்க?
ஸோ மகளிர் குழு அனுப்பிப்போம். மகளிர் குழுக்கள் அவங்களுக்கு வந்து தையல் பயிற்சி, இந்த ஃபினாயில், ஆசிட் இந்த மாதிரி பயிற்சிகள்.
ஆ ஓகே. ஓ எல்லாமே அவங்களுடைய தொழில் சார்ந்த பொருளாதார மேம்பாடு தான் இல்லையா
தொழில் பொருளாதார பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டும்தான் அங்கே மெயின்.
முக்கியத்துவம்.
கொடுக்குறாங்க.
அதாவது தனி மனிதரை வந்து அப்படியே விட்டுட்டோம்னா அவ வந்து ஒரு மனதளவிலும் பாதிச்சிருவாங்க, தவறான பாதைகள் போகக்கூடாது.
ம். ம். ம்.
அதை சரியமர்த்தக்கூடியதுதான் நேரு யுவகேந்திரா.
Okay okay.
இதுதான் அவங்களோட மெயின் மோட்டிவ் வந்து கவர்மெண்ட் வந்து இதுதான்.
ஓகே. சோ அதை வந்து எடுத்துக்கிட்டு நீங்க வந்து அந்த பணிகளை செய்றீங்க. இப்ப இவக்கேந்திரா, மக்கள் இவக்கேந்திரா அப்படிங்கிற இந்த தொண்டு நிறுவனம் எப்போது துவங்கப்பட்டது? இப்ப நாங்க செய்யறோம் அப்படின்னு சேர்ந்து சொல்லும் போதே உங்களோட சில பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதனுடைய அமைப்பு, நிர்வாகம், அதை பத்தி சொல்லுங்க.
மக்கள் யுவகேந்திரா ரெண்டாயிரத்தி இருபது அன்று தான் முழுமை நிறுவப்பட்டு அன்றிலிருந்து தான் நம்ம மக்கள் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம். சரி.
நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இருபது வருடமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
தட் என்னோட வங்கி பணியில் சார்ந்ததுனால இருபது இருபதுல என்னோட பணியை நான் துறந்து வேலை வேண்டாம், முழு நேரம் மக்களுக்காக சேவை செய்வோம்.
ம். ம். ஓ, விஆர்எஸ் கொடுத்துட்டீங்க. ம்.
ஆமாம் சார், ரிசைன் பண்ணிட்டு இருபது இருபதுல நான் முழு நேரம் என்ன சேவைக்காக அர்ப்பணித்துக் கொண்டேன்.
ஓ, கொரோனா காலகட்ட மக்களுக்கு மிகப்பெரிய தேவை ஏற்பட்டிருந்த ஒரு ம், ம்.
கொரோனா காலகட்டத்தில். ஆமாம் சார், ஆமாம் சார். தேவைகள் அப்போ அதிகங்க.
ஆ.
ஒரு நாளைக்கு அப்போ ஐநூறு பேர் கூட சாப்பாடு கொடுத்தே ஆகணும். ஐநூறு பேர்
ஓ, சரி. ஆ.
சாப்பாடும் கொடுப்போம், மல்லிகை பொருளும் கொடுப்போம்.
சரி. இப்ப வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியில உங்களுடைய தொடர்பு எண் நாம கொடுக்கலாம்.
ரெண்டு விதமா கொடுத்தோம் சார். சரிங்க,
நம்முடைய நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், தேவைப்படக்கூடியவர்கள் உங்களுடைய தொடர்பு எண்ணை எழுதி கொள்வதற்கு அவர்கள் ஆயத்தமாகவும் நாம் ஓரிரு கேள்விகளோடு நிறைவு செய்யலாம் சார். சார், இப்ப இந்த சமூக பணியில அஹ், பங்களிப்பு செய்வதற்கான வாலண்டியர்ஸ், ஏன்னா ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது ஒன்று ரெண்டு பேரால கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை.
ஓகே சார். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஐநூறு பேருக்கு சாப்பாடு தயார் பண்றதும் ஒன்று ரெண்டு பேர் செய்யக்கூடிய விஷயம் இல்லை. ஆஹ் ஒரு குறைஞ்சது மூணு பேர்ல இருந்து ஐநூறு பேர் வரைக்கும் சாப்பாடு கொடுக்கறது, இது மாதிரி மக்களுக்கு தேவையான விஷயங்களை களத்துல நின்று செயலாற்றுறது அப்படின்னா இந்த தொண்டு நிறுவனத்துக்கு சில வாலண்டியர்ஸ் அல்லது பணியாளர்கள் நிச்சயமாக இருக்கணும்.
ஆமாங்க சார், இருக்காங்க இருக்காங்க சார்.
ஆஹ் அது மாதிரி உங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு விரும்புகிறோம் அப்படிங்கிறது மாதிரி தொடர்புல இருக்கக்கூடியவங்க நினைக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல முயற்சிக்கு என்னுடைய சப்போர்ட்டிங்க பிசிக்கலா என்னால் கொடுக்க முடியல, ஆனா நான் என்னுடைய ஃபினான்சியலா நான் எதாவது சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து சில பேருடைய வந்து கல்யாணம் நாள் இருக்கும், பிள்ளையுடைய பிறந்த நாள் இருக்கும், ஒரு அவங்க ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும், ஏதோ ஒரு அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கிற போது சரி இந்த மகிழ்ச்சிக்கு நம்ம ஒரு ஒரு ஆதரவற்ற ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இது மாதிரி ஏதோ ஒரு எண்ணம் இருந்தா அவங்க வந்து உங்களை என்ன மாதிரியாக அணுகலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்கும், நீங்க மக்கள்கிட்ட இருந்து இது மாதிரி எண்ணத்தோடும் விருப்பத்தோடும் வரக்கூடிய வரக்கூடியவங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
சார் எங்களுக்கு பொருளாக கொடுக்கலாம். அவங்க பொருள், சமையலுக்கான தேவையான பொருள்கள் கொடுக்கலாம், துணியை கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
எங்களுக்கு வேண்டிய அவங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னா அதை ஈஸியாக எங்களுக்கு கொஞ்சம் அந்த வேலையில அவங்கள பணியமர்த்துக்கான சுமைகள் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். எல்லாருமே
ஓகே. முக்கியமா வந்து புதிய வேலை வாய்ப்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லையா?
தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பா
எல்லா வகையான வே- வேலைகளுக்கும் உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளலாம்.
மிக குறைந்த கல்வி தொகுதியில இருக்காங்க, ஒரு எட்டாவது வகுப்புல இருக்காங்க, ஆறாவது வகுப்புல இருக்காங்க.
படிக்கவே அவர் கல்வியே போகல, நான் இப்போ ஸ்கூலுக்கே போகல, அவங்களும் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே. அதே மாதிரி இவங்களை எல்லாரும் வேலைக்கு எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய நிறுவனங்களும் உங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளை வேலைக்கு வைக்கிறதுக்கு, இளைஞர்களை வேலைக்கு வைக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிற ஒரு சின்ன கடை ஓனரா கூட இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களுக்கு கண்டிப்பா
ஒரு ஒரு ஜவுளி ஒரு ஜவுளி நிறுவனத்திற்கு ஒரு அஞ்சு பேர் தேவைப்படும்.
கண்டிப்பா
அவங்க கூட இந்த மாதிரி நிறுவனங்களை தொடர்பு கொள்ளும் போது அஹ், உண்மையிலேயே வறுமையில சிக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஆதரிக்கிற ஒரு பெரிய பலன் அந்த துணிக்கடை நிறுவனத்து உரிமையாளருக்கு கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அஹ், இது போன்ற பணியாளர்கள் தேவைப்படுகிறார்களோ, ஊதியம் கொடுத்து வேலை செய்வதற்கு ஆட்களை எதிர்பார்க்கிறீர்களோ, அவர்களெல்லாம் திரு நரேஷ்குமார் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போது நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஆஹ் நிறைவாக அவருடைய தொலைபேசி எண் தரப்பட இருக்கிறதை நீங்கள் குறித்துக் கொள்ளலாம். அதற்கு முன்னால் சார், இதுவரை நீங்கள் அஹ், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆற்றி வரக்கூடிய இந்த சமுதாய பணி உண்மையிலே மக்களுடைய மனப்பொருத்தத்துக்காக செய்கிறீர்கள் என்றாலும் கூட இதை அங்கீகரிக்கிற வகையில் ஏதேனும் விருதுகள், பாராட்டுகள், பதக்கங்கள் ஆஹ் அமைப்புக்கு கிடைத்திருக்கிறதா? அப்படி இருந்தா
வாங்கியிருக்கேன் சார். மத்திய அரசுல இருந்து எனக்கு சிறந்த சமூக சேவர் விருது கொடுத்தாங்க.
ஓ, மத்திய அரசு விருது கிடைச்சிருக்கு.
ஆ மத்திய அரசுல இருந்து கொடுத்துருக்காங்க சிறந்த சமூக சேவர் விருது.
ம்.
ரெண்டாயிரத்தி மூணுல நாலுல கொடுத்துருக்காங்க. மூணு நாலு அந்த பீரியடுக்கான இதை எனக்கு கொடுத்துருக்காங்க சார்.
சரி. அருமை அருமை அருமை. ஆ,
சிறந்த சேவகர் விருது கொடுத்துருக்காங்க.
சரி,
இன்னொரு விஷயத்தை நான் ஒரு பதிவு பண்ண விரும்புறேன் சார்.
சொல்லுங்க.
நான் வந்து ஒரு போஸ்ட் ஆக்டிவிஸ்ட்.
ஓ, சரி. ஆ.
அதாவது மகளிர்களுக்கான பாலியல் துன்புறுத்தலுக்கான ஒரு அவங்களை எப்படி நம்ம காப்பாத்துறது.
ம்.
இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கும், எல்லா இடத்துலயும் பாலியல் துன்புறுத்தல் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கான நம்ம போயிட்டு அந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணி நாம நிறைய பேரை நம்ம மீட்டிருக்கோம்.
ம். ஓ, சரி. ஆ, ரொம்ப பெரிய விஷயமாச்சு அது.
இப்போ நம்ம ஃபுட்டு ஃபுட்டு கொடுக்கும்போது சார், கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே நடந்த விஷயம் அது.
ஆ, ஆ, ஆ.
பஸ் ஸ்டாண்ட்ல அந்த அம்மாவுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும் பாட்டிமாக்கு.
சரி.
அந்த அம்மாட்ட பாலியல் சீண்டல் பண்றாங்க.
ஐயோ. ஆ, ஆ.
அந்த அம்மா அழுகுறாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் பேசி அரசாங்கத்திட்ட சொல்லி அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஓ.
அதனால இன்னைக்கு இந்த மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பா இந்த போஸ்ட், உணவு, வேலை, இந்த மூணுக்காக எங்களோட நிறுவனம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஆ. ஓ. ஓகே. உண்மையிலேயே நீங்கள் இறுதியாக சொன்ன இந்த பாலியல் துன்புறுத்தலிலிருந்து பெண்களை பாதுகாக்கிற ஆஹ் அந்த பணி, அவர்களை மீட்டெடுக்கிற பணி என்பது ஆஹ் உண்மையிலேயே இன்னைக்கு காலத்திற்கு மிகப்பெரிய தேவை. ஏன்னா சாப்பாடு கொடுக்கறது கூட ஆறு ஐம்பது அமைப்புகள் வந்துடும்.
இதில் வந்துருவாங்க. ஆமாம் சார்,
வேற எதுவும் ஆடைகள் கொடுக்குறோம், துணிமணி கொடுக்குறோம், இதெல்லாம் செய்யறதுக்கு கூட ஆட்கள் இருக்கு. உண்மையிலேயே எல்லா இடங்களிலும் வசதி அடைத்தவர்கள், இல்லாதவர்கள், ஆஹ் கம்பெனியினுடைய மிகப்பெரிய பொறுப்புகள்ல இருந்து அந்த அந்த நிறுவனத்தினுடைய அடிமட்ட தொழிலாளர்கள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள் அப்படிங்கிற பிரச்சனை உண்மையிலேயே ஒரு பெரிய கவலை தரக்கூடிய விஷயம். சமுதாயத்தின் மீது பெரிய ஒரு கவலை கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக அது இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமாங்க சார்.
அதற்காக இந்த மக்கள் இவக்கேந்திரா உழைத்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே போற்றுதலுக்குரிய விஷயம். இப்படியான எல்லா தேவைகளுக்குமாக இப்போது ஈரோடு மக்கள் இவக்கேந்திராவினுடைய நிறுவனர் திரு நரேஷ்குமார் அவர்களை தொடர்பு கொள்வதற்கான தொலைபேசி இலக்கம் தரப்பட இருக்கிறது. நீங்கள் குறித்துக் கொள்ளலாம். உங்களுடைய போன் நம்பர் சொல்லுங்க.
ஒன்பது ஒன்பது ஒன்பது
ஒன்பது ஒன்பது ஒன்பது
நாலு ஆறு
நான்கு ஆறு
மூன்று ஆறு
மூன்று ஆறு
ஒன்று ஒன்று
ஒன்று ஒன்று
ஏழு
ஏழு. மீண்டும் ஒரு முறை திரு நரேஷ்குமார் அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் தரப்படுகிறது. குறித்து கொண்டவர்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். மற்றவர்கள் மீண்டும் ஒரு முறை கவனமாக கேட்டு குறித்துக் கொள்ளுங்கள். இந்த முறை உங்களுடைய தொலைபேசி இலக்கம் ஆங்கிலத்தில் சொல்லுங்கள்.
Triple nine
Triple nine
four six
four six three six
three six double one seven.
double one seven. ரொம்ப சிறப்பு சார். உங்களுடைய மக்கள் பணி இன்னும் சிறப்படைய உங்களால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தொழில் வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு, நிதி உதவிகளை பெற்று அதன் வழியாக தொழில் மேம்பாடு, ஆந்திரபிரனர்ஸ்களாக உருவாகி அவர்களுடைய எதிர்காலத்தில் சிறப்படைய ஆற்றிக் கொண்டிருக்கும் உங்களுடைய பணி இன்னும் சிறப்படைய உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார்பில் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
இதுவரை நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியமைக்காக எங்களுடைய நிறைவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு வாய்ப்பளித்த இசைமுரசு அஸ்கர் சார் அவர்களுக்கு மனமார்ந்த எங்கள் நிறுவனம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார். நேயர்களே, இன்றைய சிகரத்தை நோக்கி நிகழ்ச்சியில் நாம் இதுவரை ஈரோடு மற்றும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் வறியவர்களினுடைய கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் அவர்களுடைய வறுமையை போக்குவதற்கான பல்வேறு சமுதாய பணிகள், குறிப்பாக புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வழங்குதல், ஆதரவற்றவர்கள் மற்றும் கைவிடப்பட்டவர்களுக்கான உணவுகளை வழங்குதல், இவை எல்லாவற்றையும் தாண்டி அந்த வட்டார பகுதிகளுக்குள்ளால் பெண்கள் எந்த பகுதிகளில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள், தீண்டுதல்களுக்கு உள்ளாகப்படுகிறார்கள் என்பதை அறிந்து அவர்களை அதன் கொடுமையில் இருந்து மீட்கக்கூடிய பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மக்கள் இவக்கேந்திராவினுடைய நிறுவனர் திரு நரேஷ்குமார் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளரோடு சந்திக்கும் முறை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். சலாம் அலைக்கும்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.